அடுத்ததாக நம்முடைய கல்லூரியினுடைய பேராசிரியர் உத்தமபாளையம் ஹாஜி கருத்தராவுத்தர் கௌதியா கல்லூரியினுடைய அரபித்துறை பேராசிரியர், ஒவ்வொரு நாளும் கல்லூரிக்கு போவதற்கு முன்னதாக காலையில் ஏழு மணிக்கு வந்து இரண்டு பீரியடுகள் நம்முடைய மாணவர்களுக்கு தப்சீர் நகுவை எடுத்துவிட்டு அதற்கு பிறகு உத்தமபாளைய காலேஜுக்கு போகக்கூடிய அற்புதமான சீதேவி, தொடர்ந்து நம்முடைய கல்லூரிக்கு மிகப்பெரிய உறுதுணையாக அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட ஒரு சீதேவி நம்முடைய பாசமிகு MOULANA MOULAVI AHAMED FAIZ SATHAKI ஹசரத் அவர்கள் எம்ஏ எம்ஃபில் ஹசரத் அவங்க தற்போது ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான இந்த அவையிலே சிறந்தொரு தங்களுக்கென்ற உரித்த பாணியில் மாணவர்களுக்கு நல்ல உரையாற்றி நமக்கு முன்னால் அமைந்திருக்கக்கூடிய எல்லோரும் அசத்து, நான் உண்மையிலே அசத்து வந்தோடனே அசத்துல கேட்டு அசத்து வந்துட்டாங்களா, வாட்ஸ்அப்பில் பேசி அசத்து வந்துட்டாங்களா, அப்புறம் வந்த பிறகு கூட சொன்னேன். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து அசத்தை பார்த்துருக்கேன். நான் சின்ன வயசுலேருந்து அசத்துக்கு வந்து சொன்னால் ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. அசரத்து எப்போல்லாம் கம்பத்துக்கு வராங்களோ எங்கள் அத்தா தான் வந்து அந்த பயான் அப்துல் ஹாதி அசரத்து கம்பத்துக்கு வர்றப்ப எப்போல்லாம் பயான் நிகழ்ச்சின்னு வச்சுட்டாங்கன்னா ஆட்டோவில் எங்கள் அத்தா தான் அலௌன்ஸ் பண்ணிட்டு போவாங்க. கம்பம் இருமேனி பிஎம் பின்வாகவே ஹசரத். கம்பம் சிறந்த ஆளுமை மிக்க ஊர், நிறைந்த நிறைய ஆளுமைகள். அதில் இரண்டு மிகப்பெரிய பீர் முகமது ஹசரத் அவர்கள். ரெண்டு பேர்த்துக்குமே பிஎம் தான் இன்சீரு. ஹசரத்துக்கும் பிஎம் தான் இன்சீரு, மருகும் ஹசரத் அவர்களுக்கும் பிஎம் தான் இன்சீரு. நான் சின்ன வயசுலேருந்து எப்படி ஹசரத் அவங்களுடைய பயான் நான் வந்து நினச்சிட்டே இருந்தேன். ஹசரத் அவங்க அந்த முடிக்கிறப்ப அந்த அவருடைய பாணி சிறு வயதிலிருந்து எங்கே மலேசியா வான் அசரத் வானொலி பேச்சிலிருந்து அந்த வார்த்தைகள். ஆ ஹசரத் கடைசியில் முடித்தாங்களா இல்லையா? ஆ பாலைகளில் காடுகளில் பணம் புரிந்து அந்த அசரத்துக்கே உரித்தானது. அதே மாதிரி அசரத் கடைசியில் வைக்காம ஹாதா என்னுடைய இது என்னுடைய வார்த்தை அல்லாஹ் தான் இல்மு. இதெல்லாம் வந்து அசரத்துடைய அந்த வார்த்தைகள். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இதெல்லாம் இப்போ இல்லை, எனக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. எனக்கு விவரம் தெரிஞ்ச ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலங்களாக இந்த வார்த்தைகள் கேட்கப்பட்டது.
ஹசரத்தவங்க உண்மையிலேயே இங்கே ஹசரத்தவங்க வந்திருக்கிறதுக்கு என்னுடைய நிய்யத்து ஒரு காரணமாக இருக்கலாம்னு நினைக்கிறது. ஏன்னா ஹசரத்தில் சொன்னேன் நான், தாரிக் ஹசரத் நம்ம மண்டபம் திறப்பு விழா அன்னைக்கு ஹசரத்தவங்க வந்திருந்தாங்க. அன்னைக்கு நான் காலேஜுக்கு இருந்த போனோன்னா சம்சுலா ஹசரத் சொல்லிட்டு போனேன், லொஹருக்கு முடிஞ்சு ஹசரத்து ஃப்ரீயாக இருந்தால் முதல்ல ஹசரத்தை மதரசா கூட்டு போங்கன்னு சொல்லிட்டு போனேன். ஹசரத்துன்னு சொல்லியிருந்தேன், ஹசரத் சொல்லியிருக்கேன், ஹசரத்து ஹசரத்தை மதரசா கூட்டுவாங்க. ஆனால் அன்றைக்கி நடக்கலை, வாய்ப்புகள் அமையலை. ஆனால் இன்றைக்கி காலையில் நான் தரிசு முடிச்சு வரப்ப சொன்னாங்க, ஹசரத் இன்றைக்கி வராங்க. இப்போ எதற்கு சொல்ல வரேன்னு சொன்னால், இதுபோல் சிறந்த ஆளுமை மிக்க பீர்முகமது ஹசரத் அவர்கள் கம்பம் இருமேனி, அவங்க பேரில் இருக்கிறது கம்பமும் ஒரு ஊர் தான், இருமேனி ஒரு ஊர் தான். அந்த இருமேனி எங்கன்னா ராம்நாட்டிலேருந்து ராமேஸ்வரம் போகிற வழியில் இருக்குது அந்த ஊர், சின்ன ஊர். நான் கீழக்கரையில் தான் ஓதுனேன். நாங்கள் எப்போல்லாம் ராமேஸ்வரம் போகிறோமோ அப்போல்லாம் இருமேனி இறங்கி பார்த்துட்டே போவேன் ஹசரத் இந்த ஊரை. இப்பயுமே மலேசியா கம்பம் இருமேனி பீர் முகமது ஹசரத் தெரியும். கம்பம் என்ற ஊரையும் சரி, இருமேனி என்ற ஊரையும் சரி, மலேசியா வரைக்கும் கொண்டு போனது ஹசரத்து தான். தங்களுடைய பேரோடு கொண்டு போனாங்க. அதே போல் கம்பத்தில் இன்னொரு ஆளுமையாக இருந்த மருகும் பி எம் பீர்முகமது பாக்கி ஹசரத் சையது காலை தாத்தா அவங்களுடைய மதரசாவை கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு நெருக்கமாக தரிசு எடுத்து மூணு சும்மா மட்டும்தான் இருக்கும், பட்டம் கிடையாது. ஹசரத்துக்கு உஸ்தாத். இதில் ஒன்று ஒன்று என்னன்னா ஹசரத், அந்த மதரசா இருக்குல்ல கட்டடம், அந்த மதரசாவில் தான் நான் இப்போ நிஸ்வான் நடத்திக்கிருக்கேன். அந்த மதரசா கட்டடத்தை அதே சைது காலை ராவுத்தருடைய அந்த மதரசா கட்டடத்தை புது கட்டடம் கட்டியிருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே ஹசரத்து நடத்தினா அந்த பழைய கட்டடம் அப்படியே இருக்குது. அந்த பழைய மண் மதுரைலாம் சார் ஹசரத்து வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் அந்த மதரசாவை பார்க்கணும். ஹசரத்து அந்த பழைய மதுரைலாம் மண் மதுரை ஆயிடுச்சு, சுற்றி இருக்கிற மதுரைலாம் கீழே இறங்கிடுச்சு ஹசரத் அந்த மாதிரி. அப்போ அந்த மதுரை சரி செய்யணுன்றப்ப நாங்கள் ஓனர்கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை, இந்த மே கோப்பை மட்டும் பிச்சிடாதீங்க, என்ன கஷ்டப்பட்டாலும் சரி அதுவாக விடுகட்டும்.
ஹசனாத்துல் ஜாரியா ஹசனா.
அசனாத்துல் ஜாரி ஹசரத் ஒன்று வச்சுருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, அந்த மதரசாவுடைய அந்த கதவு திறந்துருக்கு. இப்போ அது புது கட்டடம் கட்டிட்டாங்க. கட்டலைன்னா அந்த பள்ளியிலிருந்து நாங்கள் எழுத்தாப்புல இருக்கிற வாவரி வில்லியாச மக்தம் மசாலா ஓதுவோம். திரும்பி பார்த்தால் தொப்பியிலிருந்து தாடியிலிருந்து ஜிப்பாவிலிருந்து அனைத்தும் வெண்மைக்கு சொந்தக்காரர்கள் அல்லாமா பெருமதவர்கள். உலக மிகப்பெரிய சீதை மூணு வருஷம் தான். அவங்களெல்லாம் ஜும்ராலாம் கிடையாது, கித்தாபு மீசான் ஓதுறது எவ்வளோ பெரிய பெரிய பேச்சா அசரத்தவங்க ஓதிருக்கிறாங்க. மருகம் இல்லாமல் சைஃபு நசாதி அசரத்தவங்க அன்னைக்கு அலாவுதீன் நசருடைய மகன் கல்யாணத்துக்கு அசரத்து வந்தப்போ வந்து மதரசா பார்த்துட்டு போனாங்க. அவங்களும் சொன்னாங்க, எந்த காரணத்தையும் இதை இடிச்சிடாதீங்கம்மா, அதுவாக விழுந்தா விழுகட்டும் அசரத்துடைய. அதனால தான் அன்னைக்கு அசரத்தவங்க சொன்னனால தான் அந்த கோப்பை ஒன்று அப்படி வச்சுருக்குறோம். இன்னும் நிறைய கித்தாபுகள் ஒன்றும் அந்த உருது கித்தாபுல ஒன்றும் அப்படி பீரோடு இருக்குது. ஹசரத்துடைய எழுத்து, அவருடைய கையெழுத்து, அந்த நோட்டுகளில் தரிசுகளுக்கு ஹசரத் எழுதி கொடுத்த எழுத்து ஒவ்வொரு மாணவர்களும் தரிசு எழுதி கொடுப்பாங்க.
எதற்கு சொல்ல வரேன்னா, நான் சின்ன வயசுலேருந்து அந்த பீர் முகமது ஹசரத் அவர்களை பார்த்து வளர்ந்தேன். இந்த பீர் முகமது ஹசரத்துடைய வார்த்தைகளை கேட்டு வளர்ந்தேன். அல்லாஹ் ஒரு ஆலிமாக என்னை நிறுத்தி ஹசரத் அவங்க பேசின மேடையில் என்னை பேச நினைக்கிறப்ப கை காலம் நடுங்குது. ஏன்னா எதற்கு சொல்கிறோம் என்று சொன்னால், ஒரு வாழ்க்கையின் முன்னுதாரணங்களின் சொத்துக்கள் இவர்கள் எல்லாம், கம்பத்தின் சொத்துக்கள் இவர்கள் எல்லாம், கம்பத்தில் அள்ளி கொடுத்த எல்லா வள்ளல்கள் அஜிசம்பா காலத்திலிருந்து, சீனிப்பத்தார் தாத்தாவிலிருந்து, சையது காலை ராவுத்தர் தாத்தாவிலிருந்து, டிஎஸ்பி பெரித்தாலிருந்து, இப்படி கம்பத்தில் செல்வங்களை அள்ளி கொடுத்த சொத்துகளுக்கு மத்தியில் கம்பத்தின் கல்விமான்களாய் உருவாகிய ஹசரத் அவர்கள் பாளையத்தில் அல்ஹிக்மா ஸ்கூல் நடத்துகிறாங்க. ஹசரத் அவங்க நானும் பாளையம் உத்தமபாளையம் கருத்தராவுத்தர் ஒரு பத்து வருஷமாக பணியாற்றுறேன். நேற்றோடு தான் பத்து வருஷம் முடிஞ்சிச்சு அல்லாஹ்வுடைய கிருபையில். எதற்கு சொல்லுகிறேன்னு சொன்னால், அல்லாஹ் அந்த வாய்ப்பை இன்றைக்கி சேர்த்து வச்சுருக்கான். நான் அத்தாயில உஸ்தாதாக இருக்கணும், அத்தாயிக்கு ஹசரத்து வரணும், அந்த மேடையில் நான் இந்த மைக்கில் இன்றைக்கி பேசணும். என்ன அல்லாஹ்வுடைய நாட்டம். சின்ன வயசுலேருந்து கேட்டு கேட்டு நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், அஜத்து நிறைய பேர் தான் நிறைய சொல்லுவாங்க. அது அசத்துடைய வார்த்தையில் ஒரு வார்த்தை நல்லா இருக்கும். தடாகத்தில் இருக்கும் தாமரையின் முகங்கள் தடாகத்தில் இருக்கும் தவளைகளுக்கு தெரிவதில்லை. அல்லாஹ் அக்பர். வார்த்தைகளுடைய ஜாலம். தாமரையை பற்றி தவளை தெரியாது, அது ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் பாருங்க, தடாகத்தில் இருக்கும் தாமரையின் அழகு தடாகத்தில் இருக்கும் தவளைகளுக்கு தெரிவதில்லை. நிறைய அதே மாதிரி அது நிறைய சொல்லுவாங்க. எனக்கு ஹசரத்தில் கூட ரொம்ப பிடிச்சது அந்த முடிக்கிறப்ப சொன்னாங்கல்ல, ஹாதா கலாமி, அது அந்த வார்த்தை ஹாதா, இது ஏன் வார்த்தை, அல் இல்மு மினல்லாஹ், அல்லாஹ்ட்டம் தான் இல்மு. அல்லாஹ் அக்பர். நான் பேசுறது ஏன் இல்முன்னு ஹசரத் என்னைக்குமே சொன்னதில்லை. இது என் வார்த்தை தான். இல்மு யாருடையது? அல்லாஹ். இது போல் ஏன்னா ஒரு ஒருவருடைய பேச்சுடைய நான் கூட நினச்சேன், ஹசரத்து பெரிய பெரிய மேடைகளில் தான் அந்த பா பாலைகளிலும் சொல்லுவாங்க. இன்றைக்கி ஹசரத்து எங்கேயுமே அது முடிவு அதுதான். இது இங்கே மட்டுமல்ல, திரும்பிச் சொல்கிறேன், தொண்ணூறு ஆய தொண்ணூறுகளுக்கு முன்னால் இருந்தும் மலேசியாவின் வானொலிகளில் கேட்ட குரல், அந்த வார்த்தைகளுக்காகவே வானொலியை ஆன் செய்த குரல்கள் எல்லாம் இருக்கிறது. அப்படிப்பட்ட மிக பெரும் பாக்கியத்துக்குரியவர்கள் இல்லாமா கம்பம் இருமேனி பி எம் பீர் வாக்கு எதிர்த்தவர்கள். நமக்கு முன்னால் அல்லாஹ் அவருடைய பேச்சை கேட்கிற ஆற்றலை உங்களோடு சேர்ந்து எனக்கும் வாய்ப்பளித்திருக்கிறான். அந்த ரப்புக்கு ஜஸாக்கும் அல்லாஹ் ஹைரன் ஜஸா. அதே போல் எனக்கு இந்த மேடையிலே இந்த சில வார்த்தைகளை பேச வாய்ப்பளித்த நம்முடைய அத்தாயி கல்லூரியுடைய மதிப்புமிகு தகுதிமிகு முதல்வர் மௌலானா மௌலவி என் தாரிக் அகமது பிலாலி ஹதரத் அவர்களுக்கும் உஸ்தாத்மார்களுக்கும் ஜஸாக்கும் அல்லாஹ் வாசன் ஜஸா என்று சொல்லிக்கொண்டு ஹதரத் அவர்கள் ருதுவாவிலே என்னையும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். வல்ல ரப்புல் ஆலமீன், நீங்கள் மலேசியாவிலே இருந்த காலத்தில், இப்போ மலேசியா அது மாதிரி நிறைய ஹசரத்தவங்க கம்பத்தில் ஏதாவது ஒன்றுனா மலேசியாவில் ஹசரத் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அவ்வளவு செல்வமிக்கவர்கள். அது அவருடைய அவங்க க மலேசியாவில் அவ்வளோ பேர். எதுக்கு சொல்கிறோம்னா, நம்ம ஊருடைய ஒரு சொத்து அங்கே இருக்கிறது.
நம்ம சொத்து ஹசரத் அவர்கள். இவர்களைப் போல நம்முடைய வாழ்க்கையில் நாம் வர வேண்டும் என்ற ஒரு உள்ள உதாரணத்தை நீங்கள் முன் உதாரணத்தை கொண்டு வாருங்கள். வல்ல ரப்புல் ஆலமீன் ஹசரத் அவர்களுடைய துவாவின் மூலமாக நம்மளையும் சிறந்த பேச்சாளர்களாக, நம்மளையும் சிறந்த ஆலிம்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ்.